யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
நாள் ஒன்றுக்கு மூணு தடவை பண்ணணும். ஒரு பயிற்சி மாதிரி பண்ணணும். காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், மத்தியானம் ஒரு அஞ்சு நிமிஷம், அதே மாதிரி இரவு இரவு அல்லது மாலை ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பண்ண வேண்டியதில்லை. அந்த தியானத்தை மட்டும் கொஞ்சம் கற்றுக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு சின்ன ஸ்லோ வாக். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே இடத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல இருந்துக்கிடுங்க. உங்கள் வீட்டில் கூட ஒரு ரூமில் இருந்துக்கிடலாம். டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, டைவர்ஷன் இல்லாதபடி பார்த்துக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மென்மையாக வாக் பண்ணணும். உங்களுக்கு சிந்தனை என்ன வேணாலும் ஓடலாம், நீங்கள் எதை வேணாலும் நினச்சிக்கிடலாம். ஏதோ ஒரு வகையான சிந்தனை ஓடி, ஏதாவது ஒரு சிந்தனை நமக்கு ஏதாவது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அந்த சிந்தனை கூட ஓடிக்கிட்டு இருக்கலாம், அதுவும் ஒரு ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்களும் மென்மையாக நடக்கிறீங்க. இப்போ இதில் நீங்கள் வந்து மனசளவில் நீங்கள் என்ன நினைக்கணும், என்ன ஃபீல் பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இந்த மாவட்டத்திலே ஒரு பெரிய அதிகாரி ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு நீங்கள் ஒரு தபால் எழுதுறீங்க. அவரை திட்டி கிரிட்டிசைஸ் பண்ணி கண்டம் பண்ணி ஒரு தபால் எழுதுறீங்க. அவர் உங்கள் மேலே ஒரு மான நஷ்டஈடு டெஃபமேஷன் சூட் ஒன்று போடுறார். இப்படி என்னை அவதூறாக பேசி ஒரு தபால் எழுதியிருக்குன்னு சொல்லி ஒரு என்ன இன்சல்ட் பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு ஒரு மா ஒரு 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 நஷ்டஈடு கேட்டு ஒரு கேஸ் போடுறார். நீங்கள் கோர்ட்டில் என்ன டிஃபெண்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால், அவருக்கு போன கடிதம் உண்மைதான், கடிதம் எழுதப்பட்டதும் உண்மைதான், எழுதுனது நான் கிடையாது, பேனா தான் எழுதிச்சது. அந்த ரைட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், பேனாவால் எழுதப்பட்டதாக இருக்கும். பேனா எழுதுனதுக்கு நீங்கள் என்னை பனிஷ்மெண்ட் பண்ணலாமான்னு சொல்லி நம்ம டிஃபெண்ட் பண்ணுறோன்னு சொல்லி ஏற்றுக்கிடுவாங்களா? பேனா எழுதுனாலும் கூட பேனாவுக்கு பின்னால் இருந்து ஒருத்தர் எழுதுனா தான் பேனாவே எழுதும், சும்மா பேனா எழுதாது. இப்போ அதே மாதிரி என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம இந்த ஒரு உதாரணத்தை எதுக்கு பொருத்தணும்னு சொன்னால், இப்போ நம்ம செய்கிற செயலுக்கு பொறுத்து. நீங்கள் செய்கிறது நீங்கள் தான், நீங்கள் ஒரு பேனா தான், உங்களுக்கு பின்னால் இருந்து ஒரு சக்தியை வந்து உங்களை ஆட்டு வைக்குது. இறைவன் தான் உங்களை இப்படி நடக்க வைக்கிறாரு, இறைவன் தான் உங்களை சிந்திக்க வைக்கிறாருங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோடு நீங்கள் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம், அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் நடங்க. காலையில் அஞ்சு நிமிஷம், மத்தியானம் அஞ்சு நிமிஷம், அதே மாதிரி ஈவினிங் அஞ்சு நிமிஷம் நீங்கள் நடங்க, சிந்திங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் அந்த மனசில் மட்டும் நீங்கள் ஒரு பேனா தான், நீங்கள் செய்யலை, நீங்கள் நடக்கலை, நீங்கள் சிந்திக்கலை, உங்களுக்கு பின்னால் இருந்து உங்களுக்கு உள்ளே உட்காந்து இறைவன் தான் நடக்கிறாரு, இறைவன் தான் சிந்திக்கிறாருங்கிற உணர்வோடு நீங்கள் செல். இப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கற்பிதம் மாதிரி தருது, ஒரு கற்பனை மாதிரி தருது. உண்மையில் ரியாலிட்டி அதுதான். எல்லாருக்குள்ளேயுமே இறைவன் தான் எல்லாத்தையும் நடத்துகிறான். இப்போ நாம் வந்து என்ன நினைக்கிறோன்னா, நாம் செய்கிறோன்னு நினச்சி தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே எல்லாமே நமக்குன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. உள்ளே இருந்து ஒரு சக்தி தான் நம்மளை எல்லாருமே ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாம் அந்த இதெல்லாம் வேண்டாம், இப்போ அது பெரிய ஃபிலாசபியாக இருக்கும். அதனால் இப்போ இந்த தியானத்துக்கு நீங்கள் இதை எடுத்துக்கிடுங்க. ஒரு கற் நீங்கள் ஒரு ரியாலிட்டின்னுட்டும் எடுக்க வேண்டாம், ஒரு கற்பிதனிட்டும் எடுத்துக்கிடுங்க, ஒரு கற்பனைன்னுட்டும் எடுத்துக்கிடுங்க. அந்த கற்பனையை நீங்கள் பயிற்சி பண்ணுங்க. ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், தொடர்ந்து கொஞ்ச நாள் பண்ணினீங்கன்னு சொன்னால் இந்த தியானம் வந்து கைவரப்பட்டுரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டென்ஷன் வருதோ, எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பப்பெல்லாம் மனசுக்குள்ளே வேதனை இருக்கோ, அந்த நேரத்தில் உங்கள் செயல் வந்து நீங்கள் செய்கிற செயலாக இருக்கக்கூடாது. இறைவன் தான் உங்கள் மூலமாக அந்த செயலை நடத்துகிறாங்கிற மாதிரி அந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் அந்த தியானத்துக்கு போயிருங்க. இப்போதைக்கு இந்த பயிற்சிக்கு பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களுக்கு பிரச்சனை கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு பயிற்சியாக பண்ணுங்கள், தற்காலிகமான பயிற்சியாக பண்ணுங்கள். பயிற்சியாக பண்ணி இதை நீங்கள் கைவரப்பட்டுருங்க. கைவரப்பெற்ற பிறகு பிறகு அதுக்கப்புறம் எப்பப்போமோ உங்களுக்கு தேவையோ அப்போ இது ஒரு மெடிசனாக நீங்கள் பயன்படுங்க. தேவையில்லாத நேரத்தில் பயன்படுத்த வேண்டாம். மனசு டென்ஷனாக இருக்கும்போது பயன்படுத்தலாம். ஓசிடி கம்ப்ளைண்ட்ஸில் இருக்கிறவங்க அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது இதை பயன்படுத்தலாம். அல்லது வேறு யாருக்காவது மனோரீதியான இறுக்கங்கள் இருந்துன்னு சொன்னால் அந்த நேரத்தில் இதை பயன்படுத்தலாம். எல்லாம் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். முதல்ல அந்த தியானத்தை நீங்கள் கற்று அதுக்கு ஒரு மாஸ்டர் ஆகிடுங்க. நீங்கள் அதுக்கு மாஸ்டர் ஆகி உங்கள் கைவசம் வர்ற மாதிரி அதை ஒரு ஒரு வெப்பன் மாதிரி கையில் வச்சுக்கிடுங்க. எப்போ தேவையோ அந்த வெப்பனை பயன்படுத்தி, மற்றபடி எப்பவும் நீங்கள் பண்ணிக்கிட்டு டெய்லி டெய்லி பண்ணணும்னு எல்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. முதல்ல இதை ஒரு உங்களுக்கு கைவரப்படுறதுக்காக கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ உங்களுக்கு எவ்வளோ எத்தனை நாள் பண்ணால் அது உங்கள் சிஸ்டத்தோட சேரும்னுட்டு உங்களுக்கு தருதோ, ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். காலையில் அஞ்சு நிமிஷம், மத்தியானம் அஞ்சு நிமிஷம், இரவு அஞ்சு நிமிஷம், இப்படி மூணு தடவை பண்ணால் போதும். ஒரு அன்டிஸ்டர்ப்டாக இருக்க இடத்துல இருந்து பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் அதை இது பண்ணிடலாம். எப்பவும் பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல நீங்கள் இந்த தியானத்துக்கு மாஸ்டர் ஆயிருங்க. அதுக்கு பிறகு எப்பப்போ பிரச்சனை வருதோ அப்போ இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இது ஒரு தியானம். இப்போ இதை நம்ம இப்போ ரெக்கார்ட் பண்ணுறதுனால யூடியூப்லேயும் வரும். அது இதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. திருப்பி நினைவு வைக்கணும்னா நீங்கள் இதை கூட யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நிறையா பேருக்கு பயன்படட்டுமேன்னு சொல்லி இதை நம்ம வந்து ரெக்கார்டிங் பர்பஸுக்காக கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் வந்து தியான முகாமில் உள்ளதெல்லாம் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறதில்ல. அது ஏன்னா அது வந்து பயிற்சியாக கொடுக்குறதுனால நேரடியாகவே வரட்டும்னு சொல்லி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த ஒரு தியானம் வந்து நிறையா பேருக்கு தேவைப்படுது. நிறைய பேர் பிரச்சனைகள் இருக்கிறாங்க. அதனால் இது எல்லாருக்குமே சேரட்டுங்கிறக்காக தான் இதை நம்ம பப்ளிஷ் பண்ணோம். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு உள்ள செஷனுக்கு போகலாம். நீங்கள் முதல்ல கேள்வி கேட்குறாங்க, எப்போ வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு எப்போ ஓய்வு கிடைக்குதோ, ஃப்ரீயாக எப்போ இருக்கிறீங்களோ அப்போ பண்ணலாம். இந்த தியானம் இந்த தியானம் சம்மந்தமாக ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்க. கேட்டுட்டு அது முடிச்சிடலாம்.
அது நடந்து போகும்போது வந்து எதை பற்றி திங்க் பண்ணணும்னு?
ஆ நீங்கள் உங்களுக்கு நேச்சுரலாக எது வந்தாலும் சரி, அது நல்ல சிந்தனையாக இருந்தாலும் சரி, மோசமான சிந்தனை வந்தாலும் சரி, அது நேச்சுரலாக வரணும். ஒரு தேவையில்லாத சிந்தனை கூட வரலாம், டென்ஷனான சிந்தனை கூட வரலாம், என்ன வேணாலும் வரலாம். உங்களுக்கு எதாவது கவலை இருக்கலாம், கவலை கூட வரலாம். என்ன வேணாலும் தானாக வரட்டும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், இது நான் செய்யலை, இறைவன் தான் என் மூலமாக நடத்திக்கிட்டு இருக்காரு, நான் வெறும் பேனா தான், நான் எழுதலை, இறைவன் தான் பேனாவை பிடிச்சி எழுதிட்டு இருக்கிறாரு, என்னைய செயல்பட வைக்கிறாருன்னு சொல்லி அந்த ஒரு கான்சியஸ்னஸ் மட்டும் எடுத்து.